எல்லாரும்? சரி.
ஹாய், வணக்கம். யார் எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? காட்டு. போச்சு, உங்க அப்பா வந்துட்டாரு, மாட்டிக்க போற தம்பி. காட்டு, நான் அதுக்குள்ளே கொடுத்துட்றேன், அதுக்குள்ளே சரி பண்ணிக்க. இல்லைன்னா வந்து செம்ம நேற்று அடிச்ச மாதிரி அடிச்சு போட்டுருவாரு. இங்க பாரு. சின்ன வந்து அது பெரியவ. ஹாய் ரவி, வணக்கங்க. சாப்பிட்டீங்களா? குமார், ஹாய் குமார். சாப்பிட்டீங்களா? வணக்கம். எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க? ஹாய்ங்க மணிகண்டன் பிரபு. ஹாய், வணக்கம். எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க மணிகண்டன் பிரபு? காலி கழிச்சிட்டு சீக்கிரம் அப்பா வர்றதுக்குள்ளே. எங்க வச்ச? அதெல்லாம் உனக்கு ஞாபகமா? மயிலாடுதுறைங்களா? Okay, okay. சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? அதெல்லாம் தேடாத தம்பி, அதெல்லாம் தேடி பார்க்காத, அதெல்லாம் பார்க்கக்கூடாது, தப்பு. என் நேம் வைதேகி, வைதேகினே கூப்பிடுங்க தாராளமா. ரொம்பலாம் ஏஜ் ஆயிடல, அதனால நீங்க வைதேகினே தாராளமா கூப்பிடுங்க. இல்லை, ஏற்கனவே எனக்கு பையன் இருக்காங்க. அந்த ஒரு பையனை வச்சுனே என்னால் சமாளிக்க முடியல. ஒரு பாப்பா இருக்காங்க, ஒரு தம்பி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே என்னால் வச்சுன்னு சமாளிக்க முடியல. அதனால வேணாம். வேணா பிரதரா வாங்க. ஆ, சீக்கிரம் களி போட்டு போட்டு ஒரு வரதுக்குள்ளே.
என்ன பண்றீங்க மணிகண்டன் பிரபு? எந்த சைடில் இது இருக்குன்னு பாரு. முதல்ல டிவியை போய் ஆஃப் பண்ணிட்டு வா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். ராமேஸ்வரம் மீனவன், ஹாய்ங்க. நல்லா இருக்கேங்க மீனவன் நிசார். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you so much லைவுக்கு வந்ததுக்காக. புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போடுங்க. நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஒரு லைக் கூட வரல என்னோட.
பாய் போடு, நான் வரேன்.
Thank you. Second like பண்ணவங்களுக்கு நன்றி. Thank you. Soumya, சாப்பிட்டியா? வணக்கங்க ரத்னம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்கள்? சௌமியா, என்ன சாப்பிட்ட சௌமியா night? Tiffin. Okay, okay Soumya. டிஃபனா? சப்பாத்தியா? பூரியா? பரோட்டாவா? ரைஸா? இப்போ தோசை புதினா சட்னி. ஆஹா, நல்லா இருக்குமே. எல்லாரும் சாப்பிட்டாங்களா வீட்டில்? பட்டாம்பூச்சி பறக்குது பாருடா வீட்டு உள்ள பிரணேஷ். வேணாம், இருந்தா போதும். நீ எழுதுறத ரசிக்குது பட்டாம்பூச்சி. 100 லைக் ஓகே அக்கா. 100 லைக்லாம் வேணாங்க, ஆளுக்கு ஒரு லைக் போட்டாலே போதும். வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? Okay, okay, super. பாப்பா, பட்டாம்பூச்சி பறக்குது பாரு பாப்பா வீட்டில். அங்கே பாரு மாமா, தலைக்கு மேலே பட்டாம்பூச்சி. உன்னோட தலைக்கு மேலே பாரு மாமா.
ம். ஹாய், வணக்கம். பட்டாம்பூச்சி தாம்மா.
அது தெரியுமா பட்டா பூச்சி? அம்மா, பட்டா பூச்சி போய் போய் ஏய் போய்.
புடி புடி, உன்னால புடிக்க முடியாது. உன்னால பட்டாம்பூச்சி பிடிக்க முடியாது.
இருக்குது பாரு, இருக்குது.
அங்க அங்க ஓடிடுச்சு, அங்க ஓடிடுச்சு, அங்க.
சும்மா இரு, நான் பேசுறேன்.
ஒண்ணும் பண்ணாது, உன் கூட விளையாடுது. மெசேஜ் பண்றீங்களா? எனக்கு மெசேஜ் காமிக்க மாட்டேங்குது. விடு மாமா, பந்தா போட்டு பிடிக்காத. புடிச்சா அதுக்குள்ள வந்து கேளு. ஹாய் மூர்த்தி, வணக்கம். சாப்பிட்டாச்சா?
கார்ல போச்சா கிளம்புச்சு.
நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ, வந்துருச்சு வந்துருச்சு வந்து. நீ உன் வேலையை பாரு.
நீ வாய். ஃபேன் சுவிட்சை மட்டும் போட்டு விடுவான்டா.
தோசை தோசை.
நான் போட்டுக்கிறேன், நீ சுவிட்சை மட்டும் போட்டு. அந்த
தெலுங்கில் எழுதிவிட்டது.
<laughs>
உங்க முடி நரை முடியான்னு கேக்குறீங்களா?
தெரியல பாப்பா.
எனக்கு ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே ஒன்று ரெண்டு முடி இளநரை மாதிரி எனக்கு இருக்குங்க, ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே.
எனக்கு ஏது சிறுத்தை அதை நீ பாரு.